ரேஷன் கடைல கொடுக்குற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்கறவங்க நிறைய பைசா மீதி இருக்கும். இங்க சம்பளம் கொடுக்க முடியாது. என்ன அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்குலாம் அவங்களுக்கு ஒண்ணும் கஷ்டம் இருக்காது. நீங்க அத பத்தி யோசிக்காதீங்க. பண்ணிடுறோம். இன்னை நடந்துரும். இல்ல நீங்க என்ன நீங்க கேக்குற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்ல நீங்க பண்ணு. நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ரிペア பண்றேன். நோவே.

குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்